Hi friends, இன்றைக்கி பூண்டு சாம்பார் வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மழை காலத்துக்கு இந்த பூண்டு சாம்பார் சூப்பராக இருக்கும். உடம்பு வலிலாம் போயிடும். பூண்டு, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்றதுனால இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சு பாருங்கள். 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா மசிய வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடுச்சு. துவரம் பருப்பு 100 கிராம் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சாம்பாருக்கு புளியெலாம் போட தேவையில்ல. இப்போ சாம்பார் கொதிக்கிட்டோம். பூண்டு 2 பூண்டு எடுத்து முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 1.5 ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன். இதை தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சாம்பார் கொதி வந்துடுச்சு. உப்பு போட்டுக்கலாம். பூண்டு தட்டி எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். சாம்பார் ஒரு கொதி வந்தாவே போதும். பூண்டு போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். பூண்டு சாம்பார் வயிறு உப்பசத்துக்கெலாம் ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு வயிறு உப்பிக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ இந்த சாம்பார் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். பூண்டு சாம்பார் ரெடி ஆகிடுது. மழை காலத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.